எல்லோருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் மீன ராசி அன்பர்களுக்கு புதன் பெயர்ச்சி பலன்கள் காணலாம். திருக்கணித பஞ்சாங்கப்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் அக்டோபர் மாதம் பத்தாம் தேதி, குரோதி வருஷம் புரட்டாசி மாதம் இருபத்தி நான்காம் தேதி முற்பகல் பதினோரு மணி இருபத்தி ஒம்பது நிமிட அளவில் கன்னி ராசியிலிருந்து துலாம் ராசிக்கு சித்திரை நட்சத்திரம் மூன்றாம் பாதத்திற்கு புதன் பெயர்ச்சி ஆகிறார். சுக்கிரனுடன் புதன் கூட்டணி சேரும்போது லட்சுமி நாராயண யோகம் ஏற்படுகிறது. சித்திரை, சுவாதி, விசாகம் மூன்று நட்சத்திரங்களில் அடுத்த பதினெட்டு நாட்களுக்கு புதன் சஞ்சாரம் செய்ய போகிறார். மீன ராசிக்கு புதன் யாரென்றால் நான்காம் இடமான சுகஸ்தானத்திற்கும் ஏழாம் இடமான கலத்தரஸ்தானத்திற்கும் அதிபதியானவர். தாய், வண்டி, வாகனம், வீடு, ஆடு, மாடு, கால்நடை இப்படி வந்து சுகத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் புதன். தாய் மாமா கிரகம். அதே வழியில் கலத்தரக்காரகன் புதனாக மீனராசி என்பதற்கு வருகிறார். புதன் கிரகம் சுய புத்தி, புதிய யோசனைகளை கொடுக்கக்கூடியவர். வித்யாக்காரகன் கணக்கன், கமிஷன், தரகு, புரோகர் தொழில், ஜோதிடம், சொந்த இடத்தில் கோயில் கட்டி அருள்வாக்கு சொல்வது, குறி சொல்வது, உடல் உழைப்பு இல்லாமல் இருக்கும் இடத்தில் பணம் சம்பாதிக்க வைப்பது புதன் கிரகம். இரட்டை தன்மை கிரகம் புதன். மீனராசிக்கு நான்கு ஏழாம் வீட்டின் அதிபதி புதன் வந்து எட்டாவது வீட்டிலே சஞ்சாரம் செய்யும்போது மறைந்த புதனால் நிறைந்த தன யோகம் உண்டு. அடுத்த பதினெட்டு நாட்கள் உங்களுக்கு வந்து வேலை விஷயமா, தொழில் விஷயமா பயண அலைச்சல்கள் ஏற்படும். பயணங்கள் மூலம் அதிக பணம் சம்பாதிக்கக்கூடிய லாபம் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் வருகிறது. எட்டாம் வீட்டிலே புதன் சஞ்சாரம் செய்யும்போது புதிய ஆடை எடுக்கலாம், நகை ஆபரணங்கள் எடுக்கலாம். மீனராசி என்பதற்கு உடல் ஆரோக்கியம் மேம்படும். புதிய விஷயங்களை கண்டுபிடிப்பீங்க. எப்போதும் மன மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். நண்பர்களுக்கு உதவி செய்வீர்கள். ஆன்மீக பயணங்கள் சென்று வருவீர்கள். இதுவரை போகாத கோயிலுக்கு நண்பர்களுடன் கூட்டு சேர்ந்து ஆன்மீக சுற்றுலா சென்று வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதன் எட்டாம் வீட்டிற்கு வரும்போது மீனராசி என்பதற்கு அதிக பயணங்கள் ஏற்படும். வேலை விஷயமாக இருக்கலாம், தொழில் விஷயமாக இருக்கலாம், உங்களுடைய சொந்த காரியங்களாக இருக்கலாம், கோயிலுக்கு போகிறதா இருக்கலாம். இந்த மாதிரி பயணங்கள் அதிகமாக ஏற்படும். நண்பரிடம் உதவி எதிர்பார்க்கலாம். உங்களுடைய நெருங்கிய நண்பரிடம் உதவி எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி கடந்த மாதம் கடந்த வருஷம் உங்கள் நண்பரிடம் உதவி எதிர்பார்த்துருந்தீங்கன்னா அந்த உதவிகள் இந்த பதினெட்டு நாட்களில் கிடைக்கும். புரட்டாசி மாதம் இருபத்தி நான்காம் தேதி முதல் இருபத்தி எட்டாம் தேதி பகல் ஒரு மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடம் வரை சித்திரை நட்சத்திரத்தில் புதன் வந்து சஞ்சாரம் செய்வார். புதனுக்கு நட்சத்திர சாரம் கொடுத்த செவ்வாய் வந்து மீனராசிக்கு நான்காவது வீட்டிலே சஞ்சாரம் செய்கிறார். இப்போ வந்து வீடு, நிலபுல சொத்துக்கள், பழைய வீட்டை பராமரிப்பது, புதிய ஆடு மாடு வாங்குவது, இந்த மாதிரி வந்து மீனராசி என்பதற்கு புதிய வரத்து உண்டு. திருமணம் செய்து ஒரு வருட காலம் புத்திர பாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திர பாக்கியம் உண்டு. பாக்கியாதிபதி நட்சத்திரத்தில் புதன் வந்து சஞ்சாரம் செய்யும்போது பாக்கியங்கள் கிடைக்கப் போகிறது. நிலபுல சொத்து வழியில் தீராத பிரச்சனை வெள்ளங்க இருந்துச்சுன்னா உக்காந்து பேசி சமாதானமாக செய்து கொள்ளலாம். புரட்டாசி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி பகல் ஒரு மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடம் முதல் ஐப்பசி மாதம் ஐந்தாம் தேதி விடியற்காலை நான்கு மணி வரை சுவாதி நட்சத்திரத்தில் புதன் வந்து சஞ்சாரம் செய்கிறார். புதனுக்கு நட்சத்திர சாரம் கொடுத்தவர் ஜென்ம ராசியிலே உத்திரட்டாதி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்திலே சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். ஜென்ம ராசியிலே ராகு அமர்ந்திருக்கும் போது மீன ராசி என்பதற்கு அப்போது அப்போது உங்களுக்கு வந்து அபிலாசைகள் தோன்றும். உங்களுடைய எண்ணங்கள் ஒரு நேரம் தடைபடுத்தி கொண்டிருந்தாலும் ஒரு நேரம் வந்து திடீர்னு வெற்றி பெற செய்யும். ராகு நட்சத்திரத்தில் புதன் சஞ்சாரம் செய்யும்போது போட்டி, பந்தயம், ரேஸு இந்த மாதிரி ஒரு சில விஷயங்களில் விளையாட்டுகளில் வெற்றி பெற்று பதக்கம் வாங்கக்கூடிய அமைப்பு உண்டு. பரிசுலாம் வாங்கிட்டுருவீங்க. அதே வழியில் பேராசைப்பட்டு போட்டி, பந்தயம், ரேஸு, லாட்ரி சீட்டு அப்படின்னு இன்டர்நெட்டில் ரம்மி விளையாடுறது, திடீர் அதிர்ஷ்டங்களை நம்பி பணங்காசு ஆடுமாவது கொடுத்து ஏமாறாமல் நீங்கள் வந்து ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும். ஐப்பசி மாதம் ஐந்தாம் தேதி விடியற்காலை நான்கு மணி முதல் ஐப்பசி மாதம் பத்தாம் தேதி பிற்பகல் மூன்று மணி முப்பத்தி ஐந்து நிமிடம் வரை விசாக நட்சத்திரத்தில் புதன் வந்து சஞ்சாரம் செய்வார். புதனுக்கு நட்சத்திர சாரம் கொடுத்தவர் மீனராசிக்கு மூன்றாவது வீட்டிலே சஞ்சாரம் செய்கிறார். பார்த்தீங்கன்னா வந்து இதுவரை உங்களுக்கு காரிய தடைகள் இருந்துச்சுன்னா, எடுக்கின்ற காரியங்கள் செல்கின்ற காரியங்கள் உங்களுக்கு வந்து வெற்றியாகாமல் இருந்துச்சுன்னா ஐப்பசி ஐந்து முதல் ஐப்பசி மாதம் பத்தாம் தேதி வரை உங்களுக்கு எடுத்த காரியங்கள் வெற்றியாகும். பண நஷ்டங்களிலிருந்து நீங்கள் மீண்டு விடலாம். பணம் வந்து சேமித்து கொள்ளலாம். மீனராசி என்பர்களுக்கு ஏழரை நாட்டு சனியில் விரயச்சனி நடந்து கொண்டிருக்கிறது. விரயசனி நடக்கும்போது மலை மேல் இருக்கக்கூடிய சிவாலயங்களுக்கு சென்று வழிபாடுங்க. இல்லைன்னா வந்து திருவண்ணாமலை கிரிவலம் செல்வது, பாத யாத்திரை செல்வது, இந்த மாதிரி வந்து காலுக்கு வந்து அதிக அலைச்சலை ஏற்படுத்தி கொள்ளுங்க. ஏழரை நாட்டு சனியில் விரயச்சனி வரும்போது காலுக்கு வந்து அதிக அலைச்சல் ஏற்படும். ஓய்வு இல்லாமல் ஒரு இடத்துல நிற்க முடியாமல் கால் வந்து நடந்துக்கிட்டே இருந்துச்சுன்னா ஏழரை நாட்டு சனியின் விரயச்சனியின் பாதிப்புகள் மீனராசி என்பர்களுக்கு குறையும். புதன் பெயர்ச்சியின் மூலம் மீனராசி என்பர்கள் சுய புத்தி வழியில், அறிவு வழியில், கல்வி வழியில் நல்ல முன்னேற்றங்கள் அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தடைப்பட்ட கல்வியை தொடரலாம். படிப்பில் வந்து கவனம் செலுத்தினீங்கன்னா ஏழரை நாட்டு சனி நடக்கும்போது மற்ற விஷயங்கள் சினிமா, பொழுதுபோக்கு இப்படி வந்து படித்து கொண்டிருப்பவர்கள் கவனம் செலுத்தும் போது படிப்பில் தடை ஏற்படும். படிப்பில் மட்டும் கவனம் செலுத்தி கஷ்டப்பட்டு படிச்சிங்கன்னா படிப்பில் வந்து தடை இல்லாமல் பாஸ் பண்ணி முன்னேறி செல்லலாம். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மன கருத்துக்களை நம்முடைய காமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்த அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. உங்களுக்கு தெரியாத, அறியாத, புரியாத ரகசியங்கள் ஜோதிடம் மூலம் நம்முடைய சேனலில் வழிகாட்டப்படும். உடனுக்குடன் நம்முடைய சேனலை பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.